கணவரை தருவர் மேலே கருணமே எனக்கு தாய் தந்தனியே கணவரை தருவர் மேலே அரணவன் கற்பனவன் முறை செய்தாயே அரணவன் கற்பனவன் முறை செய்தாய் ஆறுமுக குழந்தைகள் அவதரித்தாய் கருணை புரிவ சரவண சித்திர குரு மழைக்க தத்தரி குரு மணங்க குரு மணங்க தேவ சஞ்சாரி மணாலம் சஜல தேவல கொடியது மாடிடை சஜல தேவல கொடியது மாடிட ஜெய ஜெய மனபுரி நாவல பாட கருண புரிவ சரவ. வணக்கம். அசுர குல தலைவராகவும் அஷ்டதிக்கு பாலர்கள், தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் அனைவரும் இந்த தானாசுரன் இந்த மாய வனமந்திர நாட்டை ஆளக்கூடிய தானாசுரன் என்ற பெயரை கேட்டாலே கை கட்டி வாய்ப்பத்தி கிடுகிடுகிடு என்று நடுங்குவார்கள். அப்படி இருக்க எனக்கு முன்பதாக வரக்கூடியவர்கள் யாருக்கு?
தலையில
கொட்டுறா கொட்டுறாதான்.
சைலண்ட் சைலண்ட், கொஞ்சம் அமைதியா இருக்குப்பா நண்பர்கள்.
வாப்பா வாப்பா, என்னப்பா சொன்ன என்னப்பா சொன்ன போடா. ஏய்
என்ன மானாவரி அடிச்சுக்கிறாங்க?
ஏய்,
மறக்கிறவங்க மானாவரி அடிச்சுக்கிறாங்க.
யாரா அப்புறம் அடிப்பாங்க?
பாபாய் போய் வாங்கிட்டு
ஆ வா, சிட்டிக்கு சொன்னாரு.
ஆ
நான் பால்ல பாட்டு கேட்டு என்ன மாணவரே தெரியா?
ஆமா.
மறுபடியும் பாடுறேன் பாரு.
ஆ
போடா உன் மூஞ்சில என் கைய வைக்க, போடா உன் மூஞ்சில என் கைய வைக்க, உன் மூஞ்சி கெட்ட தலையில என் பூ
டேய் டேய்
பூவை வைக்க, பூவை வைக்க.
டேய் டேய், அது தெளிவா சொல்ல வேண்டியதுடா.
ஆ, நான் சொல்றதுக்குள்ள அவசரம் தட்டுக்கிறியா?
அவசரம்.
மாணவரே அடிக்கிறேன், என்ன கேட்கறதுக்கு ஆளு இல்லை அடிக்கிறேன்.
டேய், இந்த ஊர்ல உன்னை கேட்கறதுக்கு பண்ண யாரா இருப்பாங்க?
ஆ
அடிச்சா என்னத்தான் ஆணைதான் உன்னை அழைக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம்.
ஆ ஆ ஆ
அதான்டா என்னுடைய வேலை. அடி வாங்கத்தான் உன்னுடைய வேலை.
அப்பா என்ன அடிக்கிறீங்க?
ஆமா.
என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லை நினைக்கிறேன்.
இல்லடா,
எங்க அண்ணன் தம்பி அஞ்சு பேர் இருக்கிறாங்க.
அஞ்சு பேரு சைலண்ட். பசங்க பேசுனா எங்கடா புரியும்? டேய் கம்முடா.
எங்க அண்ணன் தம்பி அஞ்சு பேர் இருக்கிறான்.
அஞ்சு பேர் இருக்கிறாங்க.
அவன் அண்ணன் கெட்டி அஞ்சு பேர் பேசிட்டான்.
Hello, mic testing one two three.
எடப்பா எப்படியா அப்பேற்பட்டவர்களா?
Silambarasan மாமா கம்முனு இருங்க தயவு செய்து, இல்லை மானம்
ஆ,
டேய்,
கடிக்க கேட்பேன்.
அவங்க பேரை கேட்கவே அசந்துருவேன்.
ஐயோ
ஆ
என்ன கேட்க சொல்கிறேன்?
டேய், இதை கேட்கும் போது எனக்கு பயமாக்குதுடா.
ஆ
டேய் சொல்றா சொல்றா பாக்கலாம்.
ஆ
யாரா அஞ்சு பேரு?
அஞ்சு பேருன்னு சொன்ன. பண்ணி பண்டாரம்,
எதை
பண்ணி பண்டாரம்,
பண்ணி பண்டாரம், தடி தாண்டவராயன், மாட்டு ரவி,
தடி தாண்டவராயன், மாற்றவி, சாரை பாம்பு,
Silent.
வேமாட்டு ரவி தான் இருக்கிறாங்க.
பூனை மணி.
ஆ
இவங்க அஞ்சு பேரும் அண்ணன் தம்பி தெரியுமா?
ஆ என்ன கும்பிட்டு வேணாடே.
உன்னை குமுறி குமுறி கோயில வாங்கிடுவாங்க.
பேர் படுறான் பேரு படுறான் பேரு படுறான் அவனுக்கு.
அது மட்டும் இல்லை, எங்க தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஆ இது இல்லாத தம்பிங்க ரெண்டு பேரு சொல்றா.
ஆ, ஒருத்த வண்டு முருகன், ஒருத்த மோட்டலி.
வண்டு முருகு மோட்டேலி. யாருப்பா மோட்டேலிய?
அவன் மோட்டலி, என் பேர் பெருசலி.
சூப்பர்பா. பெருசேலிய மோட்டேலி அவரு, பெருசேலி நீ பள்ளத்தேலி யாரு? ஆ அவர் பள்ளத்து எலிய.
அதான் என் பங்காளி.
டேய்
இப்ப நாங்க மொத்த பேர் சேர்ந்து குமுறி குமுறி கோடியில வாரி கொட்டோம்.
Hello, one two three.
என்ன?
ஆ ஆமா, இந்த நாட்டுக்கு நீங்க தானவ சங்கம், உங்களுக்கு தெரியாத எதுவுமே கிடையாது.
சரி சரி. ஆ ஆமாண்டா, எதுவுமே கிடையாது.
நான் கேவலம் காவல்காரன்.
ஆமா.
நான் எதனா தவறா பேசியிருந்தேன் என்னை மன்னிச்சு தெரியுமா?
டேய் டேய், எவ்வளவு ஒரு பணி விட டேய், ஏதோ ஒன்று நினைச்சுனா உன்ன இவ்வளவு ஒரு பணிவு இருக்கும்போது தானே உனக்கு இந்த வயதுல நாடகம் வைக்கிற தெய்வம்.
ஆ ஆ ஆ எதுமா உங்களை பார்த்து நான் மூணு கேள்வி கேட்க போறேன்.
ஆ டேய், மூன்று கேள்வி என்னடா, மூவாயிரம் கேள்விகள் பாத்துக்கிற வாடா.
ஆ ஆ இந்த உலகத்துக்கே தானவ சொல்ற சிங்கம், உங்களுக்கு தெரியாத எதுவுமே கிடையாது.
ஆமாண்டா, எதுவுமே இல்ல.
அதனால எனக்கு தெரியாத மூணு கேள்வி உனக்கு தெரிஞ்சுக்க போறேன்.
கேள்றா கேள்றா பாக்கலாம்.
Question number one.
என்ன நம்புற?
Question number one.
Ah, question number one.
One.
Dosa ஏன் திருப்பி போடுறாங்க?
டேய் டேய் டேய், தெளிவா சொல்றேன், தெளிவா தெளிவா சொல்றேன். என்ன சொன்ன?
தோசை ஏன் திருப்பி போடுறாங்க?
தோசை ஏன் திருப்பி போடுறாங்க?
ஆ ஆ
டேய், தோசை ஏன் திருப்பி போடுறாங்க தெரியுமா?
ஆ ஆ
அது திருப்பி போடல, அது கருத்து போயிட்டா, கருந்து போயிட்டா, காய்ச்சி தீஞ்சு போயிடும்.
ஆ இவர் சொல்லி பீஸ் தர்றான்.
டேய், வேற என்னடா?
பங்காளியா படிக்கார பங்காளியா,
பட்டிக்கார நிமிர மாட்டாரு.
ஆ ஆ
முதல் கேள்வியே ஒரு டுப்பு
அதுதான் முடிஞ்சு போச்சு.
துப்பு.
ஃபெயிலியர் ஆயிட்டாரு. நான் கேட்ட கேள்வி என்ன பதில் தெரியுமா?
சொல்றா சொல்றா பார்க்கலாம்.
சகல பாட்டி உனக்கு தெரியுமா?
தெரியுமா?
ஆ
கொஞ்சம் பாதி விட்டுட்டு கொஞ்சம் முழுசா சொல்லலாம்.
ஆஹா, அப்ப வேலைக்காரன் போன்ற வேலைக்காரன்
ஆ ரைட்டு.
ஆமா
நான் சொன்னாதான் தெரியுமா?
ஆமா அப்படித்தான்ப்பா.
ஆமா,
இப்ப அது பதில் நான் சொல்ற மாதிரி உங்களுக்கு யாருக்கும் தெரியல.
சொல்றா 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 சொல்றேன்.
தோசை ஏன் தெரியுமா திருப்பி போடுறாங்க?
ஏன் திருப்பி போடுறாங்க?
அது திரும்ப முடியல, என்னால் திருப்பி போடுறாங்க.
ஆடா
யாருக்கு தெரியாது அது?
சொல்றதானா?
என்ன சொல்றது தானா?
சரி, கொஸ்டின் நம்பர் டூ, கேள்வி எண்
டேய்,
நான் தனினா
ரெண்டு.
ஆ கேள்வி என்ன? அடடா, தூள தமிழ். ஆ
ஆழமுங்கிற காய் என்ன காய்?
ஆளு முழுங்கிருக்கா என்னடா காயுது? போடு. ஏடா பாவி, ஆளை முழுங்குறன்னு காய் கேட்ட நீ ஏதோ முழுங்குற மாதிரியே வரையாடா?
ஆ ஆ
டேய்,
அதுக்கு பதில் தெரியுமா தெரியாதா?
தெரியாதாடா? டேய், தெரியாது, நீயே சொல்லுப்பா.
உனக்கு தெரியாது. ஆ, அதுக்கு பதில் விளக்கம் சொல்றேன் பாரு.
விளக்க சொல்லு.
ஆழமுங்கிற காய் சொக்காய்.
காய் உண்மைதான்டா, உண்மைதான்டா. Super super super.
சரி, கொஸ்டின் நம்பர் த்ரீ.
ஏய், கொஸ்டின் நம்பர் த்ரீ.
ஆண்களும் பெண்களும் விரும்பும் டீ அது என்ன டீ?
டீ. டேய் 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 டேய், ஆண்களை பெண்களும் விரும்பிட்டு என்னடா இருக்குது? டேய், சுக்கு டீக்குது, இஞ்சி டீக்குது, என்னம்மா டீக்குது உன்னா?
ஆ ஆ
ஆ, சுக்கு டீ, இஞ்சி டீ, த்ரீ ரோசஸ் நிறைய இருக்குதுடா.
இப்ப சுக்கு டீ, இஞ்சி இஞ்சி டீங்களா?
ஆமாண்டா.
இல்ல குஞ்சி.
டேய் டேய் டேய், இஞ்சி டீ விட்டா டேய்.
அது தவறு போச்சு.
ஆ,
நீ சொல்ற டீ எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
அதுக்கு பதில் நான் சொல்றேன் பாரு.
ஆ,
ஆண்களும் பெண்களும் விரும்பும் டீ ஜட்டி.
டீ ஏண்டா, அதெல்லாம இப்ப கேட்டாங்க எங்க?
ஆ
ஆ,
இது இருபத்தி நாலாவது வருஷம்.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சேர்த்து சொல்ல.
ஆடி மா ஆ ஆடி மாசம் முடிஞ்சது, தீபாவளி போச்சு, கிறிஸ்துமஸ் வருது, பொங்கல் வருது.
ஆ, முடிஞ்சு போச்சு. ஆ
இப்ப ஜவுளிக்கல்ல போய் பாரு, ஆண்களும் பெண்களும் மாணவரை ஜட்டி வர்றாங்க.
ஆ, அப்படியா? உண்மைதான் உண்மைதான். வாருவாங்க வாருவாங்க. தோழா தோழா, எப்படியோ நீ இருப்பதனால்தான் என் போன்ற ஆசிரியர் குலத்திற்கு ஒரு மகிழ்ச்சி அரவணைப்பு அரவணைப்பும் அழகாக இருக்கிறது.
ஆ ஐயா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருக்கும்போது உன்னுடைய வர வேண்டிய காரணம் உணர்த்தேங்கடா. டேய் தோழா.
மாப்பையா மாப்பையா வாங்கி சாப்பிட்டு போ தண்ணியே, தாலி தாரைக்கு தண்ணியே, வாங்கி சாப்பிட்டு போ தண்ணியே.
பாட்டு கேப் விட்டு
மாமா உங்க அம்மாவெல்லாம் பார்த்தாலும் பயம், அக்கால பார்த்தாலும் பயம், எப்பா கிடைக்க ரெண்டு பயம்.
ஆ ஆ ஆ
தண்ணியே தாலி தாரைக்கு தண்ணியே, வாங்கி சாப்பிட போ தண்ணியே, தாலி தாரைக்கு தண்ணியே.
வாங்க.
ஆ சொல்லுங்க.
டேய், என்னடா பாட்டு டேய்? எடுக்கும் போது உங்க அம்மால பார்த்தாலும் பயம், ஆத்தால பார்த்தாலும் பயம். ஏண்டா ஆத்தால அம்மால ஒண்ணு தானே டேய், ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற டேய்?
இப்பதான் லேட்டஸ்டா வந்திருக்கீங்க. அவங்களை பார்த்தா பயமா இருக்குது. உக்கால பார்த்தாலும் பயம், உங்க அம்மால பார்த்தாலும் பயம்.
டேய் டேய் டேய். ஆ
எனக்கு எப்போ கிடைக்கும் இந்த பழம்?
ஆமா பயம். தோழா இங்க வா. ஒவ்வொருவருக்கும் பிறந்தவர்க்கு இந்த உலகத்தில் அவர்களுடைய பெயர் வரலாறு தெரிகிறதா இல்லையோ, அல்லது இந்த நாட்டிற்கு தெரிகிறதா இல்லையோ, ஊருக்கு தெரிகிறதா இல்லையோ, ஆனால் அவன் வாழுகின்றானே அந்த தெருவிற்காக அவனுடைய வரலாறு தெரிந்திருக்க வேண்டும்.
ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது நான் யார், என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய பிறந்தவர்கள் எத்தனை பேர், யார் என்று உனக்கு தெரியுமா?
ஏங்க நீ யாரு? நீ யாருக்கு பிறந்த? உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு கதை தான் தெரியும்.
தெரிஞ்சா சொல்லணும். எங்க அப்பா அம்மா கேட்டாலும் தெரிஞ்சுங்களா?
இல்ல எனக்கு தெரிஞ்சிருக்கலாம், மற்றவங்களுக்கு தெரியல.
மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும். Silent silent.
சொல்லுங்க. சைலண்ட். கூசிலே கிளம்பு.
காவலன்
சைலண்ட் சைலண்ட்.
அங்கே யாரா உட்காந்து பார்த்துக்கிட்டு
காவலன், ஒரு காலத்திலே
பரத்து உள்ளே இருக்கிறான்.
ஆ ஆ
அத்திருமுனிவர் காட்டிலே தவம் செய்து கொண்டிருந்தார்.
ஆ
அப்படி தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது சூர பத்மனுடைய தங்கை அஜய்முகி என்ற அரைக்கு அஜய்முகி அஜய்முகி என்ற அரைக்கு மான் வேட்டை ஆடுவது வழக்கம்.
ஆ அஜய் ஆ ஆ ஆ ஆ
அன்று என்று போல் மான் வேட்டை ஆடிக்கொண்டு வரும் நேரத்திலே ஒரு மானாகப்பட்டது ஓடி சென்று தவம் புரிந்து கொண்டிருந்தாரே அத்திரி முனிவர்.
ஆ ஆ ஆ
அவர் மடி மீது இடித்து விழுந்து சென்று விழுந்து விட்டது.
ஆ ஆ ஆ
மானோ தப்பித்து விட்டது. தவம் கலந்து விட்டது. கண் விழித்து பார்த்தார் அத்திரி முனிவர். என்னுடைய அஜமுகி என்ற அறைக்கு நின்று கொண்டிருக்கிறார்.
ஆ
பெண்ணே, என்னுடைய தவறிலே கழித்து விட்டாயே, யார் என்று கேட்க, நான் சூரபத்மனுடைய தங்கை, என்னுடைய பெயர் அஜமுகி என்று அரக்கு என்று சொன்னார்.
ஆ அஜய்.
அப்படி இருக்கும்போது மான் தப்பித்து விட்டது.
ஆ ஆ
இப்போது உங்களை பார்த்தவுடன் எனக்கு காமம் அதிகமாக பிறந்து விட்டு என் ஆசை தீர்த்து என்று கூறினார்.
ஆ அந்த அஜமுக காட்சி.
ஆமா, அஜமுக என்ற அறைக்கு காமம் பிறந்து விட்ட காரணத்தினால் யார் அவர்?
ஆ ஆ ஆ ஆ ஆ
முற்றம் துறந்த மணவர், பெண்ணாசை மண்ணாசை பொன்னாசை அனைத்தும் துறந்தவர்.
ஆ
இதுக்கு ஆசைப்படுவாரா?
ஆஹா ஆ ஆ
பெண்ணே, இப்போது நான் யார்? முற்றும் துறந்த முனிவராக இருக்கிறேன்.
ஆ ஆ
நீயோ அரக்க குலத்திலே பிறந்து அரக்கியாக இருக்கின்றார்.
ஆ ஆ
ஆகையினால் இந்த பிறவிலே நாம் ஒன்று சேர முடியாது,
இந்த பிரிவினை நம்ம ஒன்றும் சேர முடியாது.
முடியாது.
ஆ ஆ
அடுத்த பிறவியில் இதே காட்டில் நான் ஆண்மனாகவும் நீ பெண்மனாக உருவெடுத்து வந்தால் இருவரும் ஒன்று சேரலாம் என்று கூறினார்.
ஆ சொல்லி ரெண்டு மறந்துச்சு.
ஆமா, அப்படி இருக்கும்போது
ஆ ஆ
அஜமுகின்ற அரைக்கு பெண்மானாகவும் அத்திருமுனிவர்
ஆ
டேய்
ஆண்மானாகவும் உருவெடுத்து
ஆ ஆ
உள்ள யாருக்கு?
ஒன்று சேர்ந்தார்கள்.
ஆ ஆ
ஒன்று சேர்ந்த நேரத்தில் அழகான ஆண் குழந்தை பிறந்து விட்டது.
போடா, சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்குது.
என்னடா?
இப்ப மான மான ஒண்ணு சேர்ந்தா மான் குட்டி தானே பொறுக்கும்.
அதான் கேட்டேன்.
ஆமா,
நீ வேணா யாராக சொல்லுகிற மான் குட்டி தானே பொறுக்கும்.
அப்படி நீ கை ஏய் இப்படி இப்படி இல்லடா, இப்படி இப்படி படுக்க வச்ச மாதிரி இல்லடா.
சூப்பரா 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 டேய். ஆக எந்த உயிரினம் ஒன்று சேர்கிறதோ அதே உயிரினம் தானே பிறக்கும்.
அப்படியே படுக்க வச்ச மாதிரி நிக்க வச்சிரும்.
இரு இரு
ஆ
சிங்கத்திற்கு பிறந்தா சிங்கம் தான் பிறக்கும்.
படுக்க வச்ச மாதிரி.
ஆ
மாட்டுக்கு பிறந்தா
ஆ மான் தான் பொறுக்கும்.
விடு விடு விடு.
மானுக்கு பிறந்தால்
ஆ மானு தான் பொறுக்கும்.
அது கரெக்டாக இது வரணுமே,
மான் தான் பிறக்கும்.
ஆ
பிடிக்கணும் அத்தை.
இந்த பக்கம்
மனிதனுக்கு பிறந்தால் தானே மனிதனாக பிறக்க முடியும்.
ஆ வருது பாரு, வருது பாரு, வருது பாரு, விடு.
ஆ
இவன் எப்படி
தெரிதா பெரியப்பா?
வருது வருது.
உனக்கு ஆண் மகன் பிறந்தான் என்று கேட்கிறாயா? இதுதானா தேவ ரகசியம்.
ஆ
கை வலிக்கிறாப்பா.
புரியுதா? இதெல்லாம் அப்படியே பூட்டி அமைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
தேவர்களுக்கு உரிய ரகசியம். அப்படி இருக்கும்பொழுது அந்த ஆண் குழந்தை அப்படியே காற்றிலே விட்டு மாயமாக மறைந்து விட்டார்கள்.
ரெண்டு பேரும் மாட்டிட்டாங்க.
மறைந்து விட்டார்கள்.
ஆ ஆ
அந்த சிறுவனும் பகுத்தறிவு என்னவென்று அறியாமல், நல்லது கெட்டதை புரியாமல் மிருகத்தோடு மிருகமாக வாழ்ந்து வருகிறான்.
ஆ ஆ ஆ இப்போ ஒருத்த மனிதன் பிறந்தா ஆறு அறிவு இருக்கணும்.
ஆறு அறிவு இருக்க வேண்டும்,
பகுத்தறிவு இல்லைன்னா ஒரு அறிவு கம்மி.
கம்மி.
ஆ ஆ ஆ
ஆகினால் அவனுக்கு என்னவென்று தெரியவில்லை.
ஆ ஆ
ஆசை எது என்று தெரியாது, பாசம் என்றால் என்னவென்று தெரியாது, துக்கம் என்றால் என்னவென்று தெரியாது, மகிழ்ச்சி என்றால் என்னவென்றே தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க.
அப்படி இருக்கும் போது அவன் யார்? மிருகத்திற்கு சமமானதனே. மிருகத்தோடு மிருகத்தோடு வாழ்வன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பேசவும் தெரியாது, ஏதும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. இன்னும் சொல்ல போனால் மனித உணர்வை ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
ஆ ஆ
அப்படி வாழ்ந்து வரும் நேரத்திலே ஐந்து வயதாக இருக்கும்போது பெரிய மரத்தின் மீது ஏறி நுனிக்குடையில் உட்கார்ந்து விளையாடி கொண்டிருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ
விளையாடி கொண்டிருக்கிற நேரத்திலே பார்வதியும் பரமசிவனும் அந்த வழியாக வருகிறார்கள்.
ஆ ஆ ஆ
பார்வதி கூறினார், சுவாமி, அதை பார்த்தீர்களா?
ஆ ஆ ஆ ஆ
அந்த சிறுவன் பெரிய மரத்தின் மீது ஏறி நுனிக்கடையில் உட்கார்ந்து விளையாடி கொண்டிருக்கிறான்.
ஆ
அவனுக்கு ஆபத்து அல்லவா முடியும் என்று சொன்னார்.
கரெக்டாக தெரியுதா மாமா? ஆ தேர்த்துப்பா தேர்த்து.
ஐயோ பாவம், பகுத்தறிவு என்னவென்று தெரியாத உங்களுக்கு தெரிகிறது, சிறுவனாக இருக்கிறான். ஆகினால் அவன் விழும் முடியும் சமயத்திலே அம்மா என்று விழுந்தான்.
நான் சென்று காப்பாற்றுகிறேன் என்று பார்வதி தேவியானவன் சொன்னான்.
ஆ ஆ
பார்வதி தேவன் சொல்லிவிட்ட பிறகு அந்த ஈசன் என்ன தெரிவித்த தெரியுமா?
ஆ ஆ
அப்பா என்று விழுந்தால் நான் சென்று காப்பாற்றுகிறேன் என்று சொன்னான். ஆனா முடிவெடுத்து விட்டார்கள்.
ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க. ஆ ஆ ஆ ஆ
ஆனால் அந்த சமயம் வந்து விட்டது. கிளை முறிந்து விழும் சமயத்தில் என்னவென்று விழுந்தான் தெரியுமா?
ஆ ஆ ஆ
அப்பா என்று வளைக்கவில்லை, அம்மா என்று வளைக்கவில்லை, ஐயோயோ என்று விழுந்து விட்டான்.
அட பாருங்க, ஐயோ சொல்லிட்டானா?
ஐயோ என்று சொன்னான்.
ஆ ஆ ஆ ஆ அம்மான்னு கூப்பிட்டா நான் காப்பாத்துறேன், அப்பான்னு கூப்பிட்டா நான் காப்பாத்துறேன்.
அப்ப என்ன செய்திருக்கணும்? என்ன சபதம் எடுத்தாங்க? என்னடா பேசி வந்தாங்க? என்னடா பேசி வந்தாங்க? காப்பாத்துற
அது ரெண்டு பேரும் போனாங்க.
பேசின. ஆனா விழுந்தது எப்படி?
ஆ ஐயோ ஐயோன்னு வேண்டாம்.
அப்ப யாரும் காப்பாத்தானே இருக்கணும்.
ஆ ரெண்டு பேரும் தான் காப்பாத்துறாங்க.
சொல்லுடா டேய்.
ஆ
அவன் என்ன சொன்னான்?
ஆ
அம்மா என்ன விழுந்தா நான் காப்பாத்துகிறேன், அப்பா என்ன நீ காப்பாத்துன்னு சொன்னாங்க, சபதம் எடுத்தாங்க.
ஆ
ஆனால் விடும்போது ஐயோ விழுந்து விழுந்து விட்டான். திக்கற்று விளக்கு யாரா துணை?
தெய்வம் காப்பாத்து.
யாரா துணை? திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்று சொல்வார்கள்.
ஆ ஆ
அப்படி இருக்கும்போது யாதும் மரியாதனை காப்பாற்றுவது கடவுளுடைய இயல்பு என்று கூறி இருவரும் சென்று காப்பாற்றினார்கள்.
ஆ ஆ ரெண்டு பேரும் காப்பாத்திட்டாங்க.
காப்பாற்றினார்கள் இருவரும் என்று காப்பாற்றி அவனுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதம் கொடுத்து
ஆ ஆ ஆ
விருதன் என்று பெயர் சூட்டினார்கள்.
பேர் இல்லாத விருதுன்னு பேர் வச்சாங்க.
விருதன் விருதன் என்று பெயர் சூட்டி, விருதா நீ வளர்ந்து வாழ்வினை பெற்ற பிறகு பசி முடிவுடைய மகள்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ருசி என்ற மங்கை மணப்பார் என்று சொன்னார். அப்படி இருக்கும்போது அது ருசி பெண்ணை மணந்துவிட அழக ஐந்து பிள்ளைகள் பிறப்பார்கள் என்று கூறிவிட்டு மறந்து விட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ முதலாவது பிறந்தது நீங்க.
அப்படி இருக்கும்போது முதலாவது யார் பிறந்து தெரியுமா? தானாசுரன் என்று நான் பிறந்தேன்.
வாழ்க வாழ்க வாழ்க. சித்தாம்பாரா ஜிலேபி வாயா
யாரு? ஏய்
அங்கால சொல்லிங்கிறா.
கொஞ்சம் பின்னாடி இருக்கிற அடி சும்மா ஒரே ஆள் அடிச்சுக்கிறேன்.
மச்சான் இரு மச்சான், ஒன்றும் டைம் இல்லை அடிக்கியா?
வாடா. ஏய், இவன் அடி வார்த்து பால் மேலே எனக்கு வரல வரலன்ட்டு போய் மறைச்சிக்கிறவன்.
ஆ சொல்லு எஜமா. எஜமா என்ன எஜமா, என்ன காலை தாமதம் கேட்கறா இல்லையா எஜமா?
புரியுதா? அப்படியா?
ஆ
டேய் கொஞ்சம் இருடா, இப்பதான் வந்துக்குது இவனுக்கு உன் எஜமானுக்கு.
ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்க எஜமா.
பிறகு அந்த கதையை ஆரம்பிக்கலாம். இங்க வா. என்ன சொன்ன?
என்ன காலை தாமதம் கேட்கல?
ஒருத்தன் வந்த உடனே பயந்துன்னு ஓடியாருவான்.
ஆ ஆ ஆ ஆ
என்னடா எஜமா கூப்பிடுவாரு, நேரம் ஆகி போச்சே, எப்படியாவது சமாளிச்சிடலாம். சரி எஜமா மறந்துட்டாரு போல, நேரமாச்சு வந்துட்டாரு, எதுவும் கேட்கலன்னு ஜாலியா இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
இவன் கேட்கறான், எஜமா என்னை எதுக்கு என்ன சொன்ன காலத்தாமதம் ஏன் வந்துன்னு கேக்குறான்.
காலை தாமதம் எதுவும் கேட்கல எஜமா. ஆ எஜமா சொல்றேன் எஜமா, அதான் கேக்குறீங்க.
சரி இப்ப சொல்றா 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 சொல்றா.
எனக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு எஜமா.
பத்து வருஷம் ஆச்சு.
ஆமா.
ஆ சொல்லு.
எஜமா, எனக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு. எனக்கு குழந்தைகள பொண்டாட்டிக்க என் பொண்டாட்டிக்க.
ஆ
ஆ என் பொண்டாட்டிக்கு ஆச்சுமா, எல்லா கோயிலுக்கும் போய் பார்த்தேன், ஒரு குழந்தைய போகிறது பாடா இல்லை.
உனக்கு குழந்தையும் பொண்டாடி குழந்தையாடா பாரு. ஆ பார்த்தேன். ஆ
அந்த போகிற வழியில ஒரு பாய் ஒருத்தர் பாய் விற்றுந்தாரு.
பாய் வித்துந்தாரு.
ஆமாம், என்னடா அது எல்லா கோயிலும் போனப்பா ஒரு குழந்தை இல்லை, ஒரு குட்டி இல்லை, வயசுல பெரிய இருக்கிறாரா.
ஆ ஆ குட்டி இல்லை. ஆ
அந்த பாய் ஒரு ஐடியா கிடையாச்சுமா.
ஆ ஆலோசனை ஆகட்டும்.
அவர் சொன்னாரு. ஆமா, டேய் பையா பையா, ஐயோ ஐயா பாய் கேட்குறாச்சுமா.
யாரு யார யார யார? ஆ பாய் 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 ஆகட்டும்.
பாய் கேட்டேன், பாய் வந்து என்ன என்ன கேட்குறாரு.
ஆ பையா பையா ஆ
அட பையா பையா, இவ்வளோ நேரம் இருக்கிறா, பத்து வருஷம் ஆகுது கூட உனக்கு வேலை என்ன எதுவும் தெரியலையா, என்ன பண்ற?
ஆ ஆ
காலையிலேருந்து எனக்கு வியாபாரம் எதுவும் இல்லை, ரெண்டு பாய் ஒரு வாங்கிக்கோ.
இல்லை வாங்கிக்க வாங்கிட்டு ஆ ஆ மேரிங்க.
பாய் வாங்கினா பாயை விசிற விசிட்டு ஏறி நீயும் முன்னாடியே மெதிங்க குழந்தை பிறகுனாரு. நான் என்ன பண்ண, பாயை விசியாச்சுமா.
ஆ ஆ
பாயை விசி ஏறி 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 மெரிக்க மெரிக்க என் முன்னாடி ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் மெரிக்கிறேன் மெரிக்கிறேன், குழந்தை பிறகுலேச்சுமா.
ஆ மெரிக்கிற மெரிக்கிற பறக்கல.
ஆனா தண்ணி மட்டும் சொட்டுது.
ஆட்டா பாய் எங்க வேர்வை தண்ணி வேர்வை தண்ணி வேர்வை தண்ணி.
ஆ வேற தண்ணி வச்சுமா, குழந்தை பிறந்த பாடு இல்லை.
ஆ ஆ பாடு இல்ல.
அது வரைக்கும் தலையில துணி போட்டு வந்தீங்கன்னா ரேஜுமா, அதான் லேட் ஆகி போச்சு
பாவிடே, ஆண்டவர்கள் பெரியவர்கள் என்ன சொல்லியிருக்கிறது தெரியுமா?
தெரியலீங்களா?
ஒரு சில செயலை சொற்களை இளமறி காயாக பேச வேண்டும் சொன்னார்கள்.
ஆ ஆ
அதுக்கத்தான் பாய்மறின்னு சொல்லுவான். அதுக்கு இப்படி எல்லாம் பேசுவான். வெளியே வந்த சொல்லுவாங்களா? சொல்லுவாங்களா? டேய் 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 வாடாங்க.
மாத்தி வேண்டாம். ஆ சொல்லுங்கம்மா. ஆ என்ன?
இரண்டாவது யார் பிறந்தது? இரண்டாவதாக முதலாவது யார் சொன்ன?
முதலாவது தானாசூரன் வாழ்க.
தாராசுரன் நான் பிறந்தேன். இரண்டாவதாக தனலாசுரன் பிறந்தான்.
தானாசூரன் வாழ்க. தானாசூரன் தான்.
ஆமா.
ஆ ஆ
மூன்றாவதாக அசாசுரன் பிறந்தான். நான்காவதாக அதிகாயசூரன் பிறந்தான்.
ஆ
ஐந்தாவதாக மகிராவதன் என்ற மயில் ராவணன் பிறந்தான். அப்படி இருக்கும் பொழுது பிறந்து வாலிபனாக விட்ட பிறகு சோனிதாபுரை நாட்டை ஆண்டு வந்த என் தாயர்களாக
ஆ ஆ ஆ ஆ
இரண்ய இரண்யாச்சுதன் அவைகளில் படை தளபதியாக இருக்கும்போது அந்த கரிமூஞ்சி பையன் யாரவன்?
ஆ ஆ சீமையண்ண நாராயணன்.
ஏ சீமன், அவன் பேரு கூட சொல்லக்கூடாது.
ஆ
சீமன் சீ வேற வாயில இருக்கு, சீ வேற வாய்.
ஆடாண்டா.
அந்த கரிமூஞ்சி பையன் டேய் உருமாறி உருமை என் தாயதை வைத்தாண்டா.
ஆ ஆ ஆ மாறி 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 ஓய்ச்சுக்கிறான்.
டேய் விடலாமா? எங்க மாறி மாறியா
ஒரு மாறி.
உருமாறின்னு சொல்றா?
அதான்.
டேய் உருமாறி உருமாறி எப்படி டேய் கேவலம்.
ஆ ஆ ஆ ஆ
எதை நின்று சண்டை போடணும்? ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் நேருக்கு நேர் எதிர்கார வந்து சண்டை போடணும்.
ஆ
அதை விடுத்து பன்றி அவதாரம் இதை செய்யலாமாடா செய்யலாமடா.
ஆ செய்யலாமா? கேவலம் பண்ணி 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 பண்ணி
கேவலம் பன்றிய யாரு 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 யாரா பன்றிய?
அது அது அந்த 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 ஆள் அவதால. ஏய், நானே வாங்கினேன், நீயே வாங்கின.
ஓய் பேச்சாக்குது உங்களுக்கு பின்னாடி வாங்க வாங்க.
நானே வாங்கினேன், நீயே வாங்கின.
அப்படி இருக்கும்போது எனக்கு எது என்றால் அந்த கரிமூஞ்சி பையன் தான் நாராயணன். எப்படி இருந்தாலும் அவன் அழிவது என் கையால் தான் இருக்க வேண்டும். அது ஒருவர் இருக்கட்டும். அனுதினமே எனக்கு மலர்வனம் சென்று பூஜைகளை பறித்து வந்து பதி பூஜை செய்வது வழக்கம். என்னுடைய மனைவி வர்ணமாலா வர்ணமாலா சந்திக்க வேண்டும். புறப்படுத்தலாம்.
நாராயணம் ஏழுமலையானை எண்ணிய துதி போர்க்கு எண்ணிய எண்ணமெல்லாம்.